நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திமிரியில் பேருந்து நிலையத்தை புறக்கணிப்பதாக குற்றச்சாட்டு, பொதுமக்கள் சாலை மறியல், அதிகாரிகள் பேச்சுவார்த்தை. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே திமிரியில் புதிதாக கட்டப்பட்ட பேருந்து நிலையம் செயல்படாமல் புறக்கணிக்கப்பட்டு வருவதாக குற்றம் சாட்டி அப்பகுதி ஆதி திராவிடர் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ராமபாளையம் செல்லும் நுழைவாயில் அருகே அமைந்துள்ள இந்த புதிய பேருந்து நிலையம் கட்டமைப்பு முடிந்தும் பஸ்கள் நிறுத்தப்படாமை குறித்து மக்கள் நீண்ட நாட்களாகவே அதிருப்தி தெரிவித்து வந்தனர். பேருந்து நிலையம் அமைத்த பகுதி முன்பாக சுமார் 25 ஆதி திராவிட குடும்பங்கள் வசித்த குடியிருப்பு பகுதி மற்றும் இளைஞர்களுக்கான விளையாட்டு திடல் இருந்த இடம் என்று பொதுமக்கள் தெரிவித்தனர். இந்த பகுதியை பயன்படுத்த விடாமல் சில சாதி வெறியர்கள் பேருந்து நிலையம் கட்டப்படும் என்ற பெயரில் அதை கையகப்படுத்தப்பட்டு செய்ததாகவும், கட்டப்பட்ட பிறகு பல ஆண்டுகள் பயன்பாட்டுக்கு வராமல் இருந்ததாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர். சமீப நாட்களாக பஸ்கள் பேருந்து நிலையத்திற்குள் வராமல் பஜார் வீதி மற்றும் குரு மண்டபம் பகுதிகளில் மட்டுமே பஸ்களை நிறுத்தி பயணிகள் ஏற இறங்க செய்வதால் பேருந்து நிலையம் பெயருக்கு மட்டுமே பயன்படுத்தப்படுவதாகவும் மக்கள் கண்டனம் தெரிவித்தனர். அத்துடன் இந்த பேருந்து நிலையம் கட்டுவதற்கு ரூபாய் 4.90 கோடி செலவில் கட்டப்பட்டது. ஆனால் அந்த அளவு செலவினத்தில் செய்ய வேண்டிய கடைகள், அடிப்படை வசதிகள், தள அமைப்பு, பயணிகள் ஓய்வு அறைகள் போன்ற எந்த வசதிகளும் உருவாக்கப்படவில்லை என்றும், செலவினத்துக்கு ஏற்ற வசதிகள் எதுவும் இல்லாதது மிகப்பெரிய குறை என்றும் பொதுமக்கள் கடுமையாக குற்றம் சாட்டினர். இந்த கோரிக்கைகளை முன்வைத்து சுமார் 100க்கும் மேற்பட்டோர் திமிரி பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டதால் சில நேரம் போக்குவரத்து நெரிசல் உண்டானது. சம்பவ இடத்திற்கு திமிரி போலீசார் விரைந்து வந்து ஆரம்ப பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் ஆற்காடு தாசில்தார் மகாலட்சுமி, RTO Senguttuvan உள்ளிட்ட அதிகாரிகள் பொதுமக்களுடன் ஆலோசனை நடத்தினர். பேச்சுவார்த்தையின் போது பஜார் வீதியில் பஸ்கள் நிற்கக்கூடாது, குரு மண்டபம் பகுதியில் குறிப்பிட்ட நேரங்களில் மட்டுமே பஸ் நிறுத்தப்படும், எல்லா பேருந்துகளும் கட்டாயம் பேருந்து நிலையத்திற்குள் நுழைந்து நிறுத்தப்பட வேண்டும் என்ற முடிவுகள் எடுக்கப்பட்டன. அதிகாரிகள் வழங்கிய உறுதிமொழியின் அடிப்படையில் பொதுமக்கள் தற்காலிகமாக சாலை மறியலை கைவிட்டனர். 24 News tamil செய்திகளுக்காக ராணிப்பேட்டை செய்தியாளர் கார்த்திக்.